அனைவருக்கும் வணக்கம். Iyal வலையொலி தளத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. என் பெயர் கலைமதி ஆனந்த். நான் படித்த ஒரு புத்தகத்தோட வாசிப்பு அனுபவத்தை உங்ககிட்டலாம் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் ரொம்ப அழகான புத்தகம். ஏன் அழகான புத்தகம்னு நான் அந்த காணொலியில் சொல்கிறேன். இது ஒரு நாவலோ இல்லை வந்து ஒரு சிறுகதை தொகுப்போ ஒரு கவிதையோ கட்டுரையோ இல்லை. இது ஒரு சரித்திரம், மகாகவியின் சரித்திரம். மகாகவி பாரதியாரை பற்றி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. வரலாற்று ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் கூட எழுதியிருக்காங்க. அவருடைய வாழ்க்கை குறித்தோ, அவருடைய சமூக பார்வை குறித்தோ, அவருடைய கவிதை கட்டுரைகள் குறித்தோ எண்ணற்ற புத்தகங்கள் வெளிவந்திருக்கு, வெளிவந்துக்கிட்டே இருக்கு. இந்த புத்தகம் என்ன சிறப்புனா, இந்த புத்தகத்தை எழுதினவங்க அவர் கூடவே பயணித்து அவருடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து, இன்பங்கள் சொல்கிறத விட அதிகமாக துன்பங்களில் பங்கெடுத்து அவருடனேயே வாழ்ந்த திருமதி செல்லம்மா பாரதி அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்காங்க. பெயர் பாரதியார் சரித்திரம். எழுதியவர் அவரது மனைவி செல்லம்மா பாரதி அவர்கள். பாரதி புத்தகாலயம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தில் பாரதியார் பிறந்ததிலிருந்து அவருடைய இறப்பு வரை ஒரு முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்தையுமே செல்லம்மாள் எழுதியிருக்காங்க. ஏன் இந்த புத்தகம் ரொம்ப அழகான புத்தகம் நான் சொன்னேன்னா, இந்த புத்தகத்தோடைய நடை, இதில் வந்து ஒரு செழுமையான மொழி நடை கிடையாது. ஒரு அதீத கற்பனையோ புனைவோ இல்லை. ரொம்ப அழகான வார்த்தைகள் போட்டு இந்த புத்தகத்தை அவங்க எழுதலை. ரொம்ப இயல்பான நடையில் அவங்களுக்கு தெரிந்த ஒரு மொழியில், இப்போ நம்ம பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு உனக்கு தெரியுமா என்னுடைய புருஷன் என்னெல்லாம் பண்ணிட்டாரு தெரியுமா, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு அழகான இயல்பான ஒரு மொழி நடையில் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. ரொம்ப சின்ன புத்தகம் தான், ஒரு நூறு பக்கங்கள் தான் இருக்குது. கடைசியில் அவர் பாரதியாருடைய சில வித்தியாசமான புகைப்படங்கள்லாமும் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ புத்தகத்துக்குள்ளே போகலாம். நிறைய நிகழ்வுகள் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நிகழ்வுகள் மட்டும் சொல்லேன். அந்த புத்தகமே சின்ன புத்தகம்தான். அதில் ஒரு என்னை கவர்ந்த ஒரு நிகழ்வு எதுன்னா, அவங்க திருமணம். பாரதியாருக்கும் செல்லம்மாவுக்கும் திருமணம் நடக்கும்போது பாரதியாருடைய வயது பதினாலு, செல்லம்மாளுடைய வயது ஏழு. பாரதியாரோட தங்கை, அந்த பொண்ணுக்கும் திருமணம் நடக்குது. அந்த பொண்ணுக்கு மூணு வயசு தான். அந்த காலத்தில் பால்ய விவாகங்கள் வந்து நிறைய இடத்துல நடந்தது. அதுக்கு இது ஒரு உதாரணம், என்ன மாதிரி வயசுலலாம் கல்யாணம் பண்ணாங்கன்னு. சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் பொதுவாகவே பொண்ணுங்களுக்கு வந்து அந்த காலத்தில் சொல்லி அனுப்புவாங்க அவங்க அம்மாக்கள்லாம் வந்து, கணவனை பார்த்தா வந்து ஒளிஞ்சுக்கணும், நேரம் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நேராக போகக்கூடாது, பக்கத்தில் உட்காரக்கூடாதுன்னு ஆயிரத்தெட்டு வழிமுறைகள் அப்போ இருந்தது. திருமணம் ஆன உடனே பாரதியாரை பார்த்து செல்லம்மாள் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. அவர் கூப்பிடும்போது அவர் வந்து, நீ ஏன் ஓடி ஒளிஞ்சுக்கிற, நீ என்னுடைய மனைவி, நீ என் பக்கத்தில் வான்னு பக்கத்தில் அவங்கள உட்கார வச்சு காதல் கவிதைகள்லாம் படிக்கிறாரு. அதை பார்த்து செல்லம்மா வந்து ரொம்ப வெக்கப்படுறாங்க. ஐயோ, எல்லாரும் இப்படி பார்க்குறாங்களே, நமக்கு ஒரு சாதாரண கணவன் அமையமா அமையாமல் இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு கணவன் அமைந்து விட்டாரேங்கிற ஒரு கலக்கமும் வருத்தமும் அப்போ செல்லம்மாள் பாரதிக்கு ஏற்படுது. அவங்க ஒரு சின்ன பொண்ணு, அந்த வயசில் ஆரம்பித்த அந்த கலக்கம் பாரதியாருடைய இறப்பு வரை அவங்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாரதியார் காசிக்கு படிக்க போயிடுறாரு. செல்லம்மாள் வந்து கணையத்தில் இருக்காங்க. அப்போ வந்து பாரதியார் அவருடைய நடை உடை எல்லாத்தையும் மாற்றிக்கிறாரு. அந்த டைமில் தான் கோட்டு போட்டுக்கிறாரு, தலைப்பாகை சுடிக்கிறாரு, மீசையை பெருசாக வச்சுக்கிறாரு. தன் குலத்துக்கு எதிரான சில விஷயங்கள்லாம் அப்போ பண்ண ஆரம்பிக்கிறாரு. முக்கியமாக நாட்டு விடுதலைக்கு தேவையான விஷயங்களையும் அப்போ பண்ண தொடங்குறாரு. அதை பார்த்து செல்லம்மாளின் தமக்கையின் கணவர் வந்து செல்லம்மா கிட்ட வந்து சொல்கிறாரு, பாரதியார் வந்து இந்த நாட்டுக்கானவன், அவன் வந்து நிறையா நாட்டுக்கான நல்ல விஷயங்கள் செய்கிறான், ஆனால் வந்து அவன் வந்து குடும்பத்துக்கானவன் இல்லை, அவனோட நீ எப்படி குடு குடுத்தனம் நடத்த போறியோங்கிற ஒரு வருத்தத்தில் பேசுகிறாரு. அதை பார்த்து பயந்த செல்லம்மா, அப்போ அவங்க என்ன சின்ன பொண்ணு தான், ரொம்ப கலக்கத்தோடு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மொழியில் கடிதம் எழுதுகிறாங்க அவங்க அண்ணனோட துணை கொண்டு. அந்த கடிதத்தில் வந்து, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எல்லோரும் என்னென்னமோ சொல்கிறாங்க, என் மேலே உண்மையிலேயே உங்களுக்கு அன்பு இருந்தால் நீங்கள் திரும்ப இங்கே வந்துடுங்க, நீங்கள் செய்கிற காரியங்கள்லாம் கைவிட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பாரதியார் எழுதின கடிதம் தான் ரொம்ப சுவையானது. செல்லம்மா, நீ கவலைப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றும் நடக்கலை, நான் உன்னை நேராக பார்க்கும்போது எல்லாமே சொல்கிறேன். என்னை பற்றி என்னை பற்றி வருத்தப்படுகிற இந்த நேரத்தில் நீ வந்து தமிழ் படிச்சின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை எழுதுகிறாரு. அப்புறம் ஒரு கட்டத்தில் எட்டயபுரத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா வசிக்கும்போது பாரதியார் வந்து செல்லம்மாளை கூப்பிட்டு நம்ம ராஜா தோட்டத்தில் போய் உலாவிட்டு வரலாம் வான்னு கூப்பிடுறாரு. செல்லம்மாள் வந்து கூச்சப்படுறாங்க, எப்படி இங்கே வீதியில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகிறது, எல்லாரும் கேலி பேசுவாங்களே அப்படின்னா, இல்லை இல்லை நீ என்னுடைய மனைவி, எதுக்கு நம்ம மற்றவங்கள பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்க செல்லம்மாள் மேலே தோள் மேலே கை போட்டு போகிறாரு பாரதியார். அப்போது வீதியில் இருக்கவங்க எல்லாம் வந்து அவளை கேலி பேசுகிறாங்க, பாருங்கள் ரெண்டு பைத்தியம் போகுது பாருங்கள், எங்கேயாவது கணவனும் மனைவியும் ஒன்றா போவாங்களா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ தோன்ற ஒரு அழகான கவிதை, பாரதியார் படிக்கிற அழகான கவிதை தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கவிதை. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாங்கிற அழகான கவிதை அப்போ தான் உருவாகுது. இது மாதிரி எண்ணற்ற இடங்கள்ல அவர் கவிதை எங்கெங்கெல்லாம் எப்படிலாம் எழுதினாருங்கிற விஷயங்களும் இதில் செல்லம்மாள் பாரதி சொல்கிறாங்க. அவங்க முக்கியமாக சொல்கிறது வந்து பாரதியாருடைய உடை.
ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, பாரதியார் ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டப்போ அவர் இறக்குற சமயத்தெல்லாம் ஒரு கிழிந்த கோட்டு அணிந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மறுக்கிறாங்க செல்லம்மா. அவர் ரொம்ப வறுமையிலையும் கூட அவருடைய உடைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்ததாகவும், இறக்கும் தருவாயில் இறப்பதற்கு சில நிமிடங்கள் முன்னாடி கூட தன்னுடைய உடையை சரி செய்து கொண்டார், தன் கோட்டை சரி செய்து கொண்டார், தன் தலைப்பாகையை சரி செய்து கொண்டார். அப்படி வந்து ரொம்ப நாகரிகமாக இருக்கணும்னு நினைக்கிறவர், அவரை பற்றி தப்பாக எழுதுறாங்க அப்படின்னு கவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த நூல் முழுக்கவே பார்த்திங்கன்னா செல்லம்மாள் பாரதி பாரதியார் மேலே இருந்த அந்த எதிர்ப்பையெல்லாம் இவங்க தாங்கியிருக்காங்க. தாங்கிட்டு பாரதியாருக்கான ஒரு சின்ன சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அவங்க ஏக்கத்தையும் அவங்க குழப்பத்தையும் புரிஞ்சுக்க முடியுது, அவங்க மனத்தெளிவையும் புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப அழகான இந்த புத்தகம் நீங்கள் படிக்கலைன்னா கண்டிப்பாக படிங்க. பாரதியார் சரித்திரம், செல்லம்மாள் பாரதியார் எழுதினது. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.